எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, மகிழ்முற்றம் இதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் மாணவர் குழு housesystem அமைப்பினை மகிழ்முற்றம் என்ற பெயரில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் குழுவாக இணைந்து செயல்படுதல், சமூக மனப்பான்மை, வேற்றுமைகள் இல்லாத பரஸ்பர ஆதரவு ஆகியவைகள்தான் மாணவர் குழு அமைப்பின் முதன்மை நோக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்களின் ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரித்தல், மாணவர்கள் விடுப்பு எடுப்பதை குறைத்தல், ஒற்றுமை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்குமான வாய்ப்புகள், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல், தலைமைத்துவ பண்பை வளர்த்தல், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல், இது போன்ற நோக்கங்களுக்காக தான் பள்ளிகளில் மாணவர் குழுக்கள் ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மகிழ்முற்றம் மாணவர் குழு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பில் ஐந்து குழுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஐந்து குழுக்களுக்கும் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு நிறம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழு, அதற்கான நிறம் சிவப்பு. முல்லை, அதற்கான நிறம் மஞ்சள். மருதம், அதற்கான நிறம் பச்சை. நெய்தல், அதற்கான நிறம் நீலம். பாலை, அதற்கான நிறம் வெள்ளை. ஐந்து குழுக்களுக்கும் ஐந்து நிறம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னா, நம் பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களுக்கு ஏற்றவாறு எமிஸ் வழியாகவே ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர்கள் தனித்தனியாக ஒதுக்கீடு செய்யப்படும். நாம் எதுவும் தனியாக தேர்ந்தெடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு குழுவிலையுமே அனைத்து வகுப்பு மாணவர்களுமே இடம்பெறுவார்கள். இந்த குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை இரண்டு ஆண்டுகள் வரை ஒரு குழுவிலிருந்து மற்றொரு குழுவிற்கு மாற்ற இயலாது. இந்த குழுவானது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எமிஸ் தளத்தின் வாயிலாகவே மாற்றியமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவர் ஒரு பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறும் பொழுது சம்பந்தப்பட்ட பள்ளியில், அதாவது எந்த பள்ளியில் அவர் சேர்றாரோ அந்த பள்ளியுடைய எமிஸ் தளத்தின் வாயிலாகவே அவருக்கு இந்த குழுவானது ஒதுக்கீடு செய்யப்படும். மகிழ்முற்றம் அமைப்பு. பள்ளியின் தலைமை ஆசிரியரே மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைப்பை திட்டமிட்டு வழிநடத்துபவர் ஆவார். தலைமை ஆசிரியரின் கீழ் ஒரு பொறுப்பாசிரியரை நாம் நியமிக்க வேண்டும். அந்த பொறுப்பாசிரியர், அதாவது housesystem இன்சார்ஜ் டீச்சர், அனைத்து குழுவுக்குமே அவரே பொறுப்பாசிரியர். அந்த பொறுப்பாசிரியர் கைதூக்கும் முறை அல்லது குலுக்கல் முறை மூலம் தேர்ந்தெடுக்கலாம்.
இந்த பொறுப்பாசிரியரை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் பள்ளி அளவில் மாற்றி அமைக்க வேண்டும்.
அடுத்து மகிழ்முற்றம் மாணவர் குழுக்களுக்கு பள்ளி அளவிலான மாணவர் தலைவர், அதாவது ஹவுஸ் கேப்டன். இந்த ஹவுஸ் கேப்டனை நம்முடைய பள்ளியில் உயர் வகுப்பு என்ன வகுப்பு இருக்கோ அந்த வகுப்புலேருந்து தான் இந்த ஹவுஸ் கேப்டனை நம்ம ரெண்டு பேர் நம்ம தேர்வு செய்யணும். உதாரணத்துக்கு நம்முடைய பள்ளி தொடக்கப்பள்ளியாக இருந்தால் ஐந்தாம் வகுப்பு, நடுநிலை பள்ளியாக இருந்தால் எட்டாம் வகுப்பு, உயர்நிலை பள்ளியாக இருந்தால் பத்தாம் வகுப்பு, மேல்நிலை பள்ளியாக இருந்தால் பன்னிரெண்டாம் வகுப்பு. இதுபோல் நம்முடைய பள்ளியில் உயர் வகுப்புகள் எந்த வகுப்பு இருக்கோ அந்த வகுப்புலேருந்து இரண்டு ஹவுஸ் கேப்டனை நம்ம தேர்வு செய்யணும். அதில் ஒருவர் வந்து மாணவர், மற்றொருவர் வந்து மாணவியர். இருவரை ஹவுஸ் கேப்டனை அனைத்து குழுக்களுக்கும் நாம் தேர்ந்தெடுக்கணும். இந்த ஹவுஸ் கேப்டனை நம்ம குலுக்கல் முறையில் தேர்வு செய்து கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஹவுஸ் கேப்டன் நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்முடைய பள்ளியில் மாணவர்கள் மட்டுமே படித்தாங்க அப்படின்னா மாணவர்களிலேயே இரண்டு ஹவுஸ் கேப்டனை நம்ம தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அல்லது மாணவியர்கள் மட்டுமே நம்முடைய பள்ளிகளில் படித்தாங்க அப்படின்னா மாணவியர்களில் இரண்டு ஹவுஸ் கேப்டனை நம்ம தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இந்த மாணவர் தலைவர்கள், அதாவது ஹவுஸ் கேப்டன் வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அடுத்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு பொறுப்பாசிரியர், அதாவது ஹவுஸ் ஹெட் டீச்சர் நாம் நியமிக்க வேண்டும். இவரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். சில பள்ளிகளில் ஐந்துக்கு குறைவான ஆசிரியர்கள் பணியாற்றிட்டு வருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஒரு ஆசிரியருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குழுவிற்கு பொறுப்பு ஆசிரியராக நாம் நியமித்து கொள்ள வேண்டும். இந்த ஆசிரியர்கள் அனைவருக்குமே இந்த ஹவுஸ் ஹெட் டீச்சரை நம்முடைய பள்ளி அளவில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்து மகிழ்முற்றம் மாணவர் குழு அமைப்பின் வகுப்பு தலைவர், அதாவது ஹவுஸ் லீடர். இந்த ஹவுஸ் லீடர் எந்த பள்ளிகளில் நம்ம நியமிக்கணும் அப்படின்னா, ஒரே வகுப்பில் நிறைய பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது முதல் வகுப்பில் A section, B section, C section இது போல் நிறைய செக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ முதல் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஐந்து குழுவிலையுமே இருப்பாங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து குழுவிலையுமே முதல் வகுப்பு மாணவர்கள் இருப்பாங்க. அந்த முதல் வகுப்பு மாணவர்களில் குறிஞ்சியில் யார் இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டுமே ஒரு ஹவுஸ் லீடர் நம்ம நியமிக்கணும். இதே போல் முல்லையில் இருக்கக்கூடிய முதல் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு ஹவுஸ் லீடர், மருதத்தில் முதல் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு ஹவுஸ் லீடர், நெய்தலில் முதல் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு ஹவுஸ் லீடர், பாலையில் முதல் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒரு ஹவுஸ் லீடர் என ஐந்து ஹவுஸ் லீடர் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த ஐந்து ஹவுஸ் லீடரில் மூன்று ஹவுஸ் லீடர் வந்து நம்ம மாணவியர்களை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டு பேர் மாணவர்களில் ஹவுஸ் லீடராக நம்ம தேர்ந்தெடுக்கணும். இந்த ஐந்து ஹவுஸ் லீடரில் வந்து மூன்று மாணவியர்கள் இரண்டு மாணவர்கள் இருப்பது போல இந்த ஹவுஸ் லீடரை நம்ம தேர்ந்தெடுத்துக்க வேண்டும். இதே போல் எந்த வகுப்பில் பிரிவுகள் அதிகமாக இருக்கோ அந்த வகுப்புகளுக்கு நம்ம தனித்தனியாக ஹவுஸ் லீடர் நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இப்போ நம்முடைய பள்ளியில் ஒரு வகுப்பில் ஒரு பிரிவு அல்லது இரண்டு பிரிவு தான் இருக்குது அப்படின்னா அந்த வகுப்புக்கு நம்ம தனியாக ஹவுஸ் லீடர் நம்ம நியமிக்கணும் அப்படின்றது தேவையில்லை. ஒரு வகுப்பில் அதிக பிரிவுகள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஹவுஸ் லீடர் நம்ம தனித்தனியாக தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இந்த ஹவுஸ் லீடர்கள் மாணவர்கள் முன்னிலையில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுதல் வேண்டும். ஒவ்வொரு மாதமும் இந்த ஹவுஸ் லீடர்களை மாற்றி அமைக்கப்படுதல் வேண்டும்.
நண்பர்களே, அடுத்து நம் பள்ளிக்கான எமிஸ் வலைதளத்தில் மகிழ் முற்றத்தில் உள்ள ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர்களை எவ்வாறு அசைன் செய்வது, பின்பு ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவ தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற கேப்டன்களை இருவரை எவ்வாறு தேர்வு செய்வது மற்றும் ஒவ்வொரு குழுவிற்கும் பொறுப்பாசிரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஹெட் டீச்சர் ஒருவரை எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை பற்றி நாம் காணலாம்.
நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் எமிஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதள பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடேஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான எமிஸ் பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே உள்ள லாகின் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துங்க. இப்போ வில்லேஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு பக்கம் காட்டப்படும். இந்த பக்கம் நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் மேலே இருக்கக்கூடிய அந்த பெருக்கல் குறியை அழுத்தினீங்கன்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். பின்பு வலது மூலையில் மேலே மூன்று கோடுகள் காட்டப்படும். அந்த மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் கீழ்ப்பக்கமாக வந்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதில் இறுதியாக housesystem அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற ஐந்து குழுக்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் ஒவ்வொரு குழுவுக்கும் மாணவர்களை அசைன் பண்ணுவதற்கு மேலே இருக்கக்கூடிய செட் ஹவுஸ் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
செட் ஹவுஸ் கன்ஃபர்மேஷன், அது கீழே student allocation to houses was done randomly. Once you submit you cannot edit. Are you sure you want to set the house அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு மாணவர் குழுக்களுக்கும் மாணவர்கள் ரேண்டமாக தேர்ந்தெடுக்கப்படுவர். நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர்களை எடிட் பண்ண முடியாது அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் மாணவர்களுடைய பெயர்கள், எமிஸ் நம்பர், வகுப்பு இதெல்லாம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்ற ஒரு பச்சை வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அலாட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ ஒவ்வொரு குழுவிலையும் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை காட்டப்படும். இந்த எண்ணிக்கையானது நம்முடைய பள்ளியில் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு ஐந்து குழுவுக்கும் சராசரியாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவிலையும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்போ எங்களுடைய பள்ளியில் மொத்த மாணவர்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். அதில் குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழுவில் இருபத்தி ஒன்பது பேர், முல்லை அப்படின்ற குழுவில் இருபத்தி ஒன்பது பேர், மருதம் அப்படின்ற குழுவில் இருபத்தெட்டு பேர், நெய்தல் அப்படின்ற குழுவில் இருபத்தெட்டு பேர், பாலை அப்படின்ற குழுவில் இருபத்தெட்டு பேர். ஆக ஐந்து குழுவிலையும் சேர்த்து மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ மாணவர்களை நம்ம ஒவ்வொரு குழுவுக்கும் அசைன் பண்ணியாச்சு. அடுத்து ஒவ்வொரு குழுவுக்கும் கேப்டன்ஸ் மற்றும் ஹெட் டீச்சர் அவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ அதற்கு குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழுவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இங்கே முதலாவதாக ஹவுஸ் கேப்டன் ஒன் அப்படின்னு இருக்கு. இப்போ முதல் கேப்டனை நம்ம தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழுவில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். இதில் தேவையான மாணவரை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ கேப்டன் ஒன்னை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ இதே போல் கேப்டன் ரெண்டை தேர்வு செய்யணும். அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ கேப்டன் ரெண்டை தேர்வு செய்தாச்சு. அடுத்து ஹவுஸ் ஹெட் டீச்சர், அதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இதில் நம்ம பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களின் பெயர்கள், அவர்களுடைய தனிப்பட்ட எட்டிலக்க அடையாள எண், இது ரெண்டும் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தேவையான ஆசிரியரை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ ஆசிரியரை தேர்வு செய்தாச்சு. இப்போ captain one, captain two, head teacher இந்த மூன்றையும் தேர்வு செய்த பின்பு இப்போ கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பச்சை வண்ண பொத்தான் இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ குறிஞ்சி அப்படின்ற ஒரு மாணவ குழுவில் ஹவுஸ் கேப்டன்ஸ் அவர்களுடைய பெயர்கள் காட்டப்படுது. ஹவுஸ் ஹெட் டீச்சர் அவருடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து இதே போல் முல்லை, மருதம், நெய்தல், பாலை மற்ற நான்கு குழுக்களுக்கும் ஹவுஸ் கேப்டன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்படுவது போல மகிழ்முற்றத்தில் ஒவ்வொரு குழுவுக்கும் மாணவர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஒவ்வொரு குழுவுக்கும் ஹவுஸ் கேப்டன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஹெட் டீச்சரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்த காணொலியில் நம் பள்ளியில் நடைபெற்ற மகிழ்முற்றம் விழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை நம்ம கூகுள் டிரைவில் லிங்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அந்த லிங்கை இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணணும். பின்பு கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்தணும். இப்போ இதை எவ்வாறு லிங்காக கன்வெர்ட் பண்ணுவது, அதாவது புகைப்படம் மற்றும் காணொலிகளை எவ்வாறு கூகுள் டிரைவில் சேவ் பண்ணி அதை லிங்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை எவ்வாறு இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணுவது அப்படின்றத பற்றி அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.